கேள்வி கேட்கிறேன். உங்களுக்கு மனசாட்சி இருக்குல்ல, ஓரமா ஒரு இடத்துல ஒட்டிட்டு இருக்குல்ல, ஒரே ஒரு கேள்வி, கொஞ்சம் பொறுமையா அந்த கேள்வி என்னன்னு கேளுங்க. நம்மளை சுத்தி இருக்கிற எல்லா நாடும், அத்தனை நாடும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா உடஞ்சி சின்னாபின்னமான சுச்சுவேஷனுக்கு வந்தாச்சு. ஓகேங்களா? அது வந்து பாகிஸ்தானா இருக்கட்டும், ஸ்ரீலங்காவா இருக்கட்டும், நேபாளா இருக்கட்டும், மியான்மரா இருக்கட்டும், பங்களாதேஷா இருக்கட்டும், எவ்வளவு கொடுமைகள் அனுபவிச்சுட்டு இருக்காங்க, எவ்வளவு பயத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். வேர்ல்டு ஃபுல்லாவுமே எக்கனாமிக்கா பயங்கர டவுனு. ஓகேங்களா? விலைவாசி கண்ணா பின்னான்னு ஏத்துறது மட்டும், விலைவாசி விடுங்க, பட் வாழ்வாதாரமே பாதிக்கப்படுற அளவுக்கு பயங்கரமா வளர்ச்சி down, including Germany, South Korea, whatever country, Canada, UK, எதை வேணா சொல்லுங்க, யூஎஸ்ஏ. ஆனா இந்தியா மட்டும்தான் லார்ஜஸ்ட் எக்கனாமில டாப் ஜிடிபியோட வளர்ந்துகிட்டு இருக்கு. 25 கோடி பேரை வறுமை கோட்டில இருந்து வெளியே எடுத்திருக்காரு. 25 கோடி பேர் வறுமை கோட்டில இருந்து வெளில வந்திருக்காங்க. இப்படி ஒரு எக்கனாமிக் கிரைசிஸ் இருக்கிற நேரத்துல, கோவிட் நேரங்கள்ல மத்த நாடு கிட்ட வேக்சின் வாங்குற நிலைமையை மாத்தி நம்மள வேக்சின் உற்பத்தி செய்ய வச்சு அத்தனை கோடி மக்களுக்கு இலவச டோசேஜ் போட்டு 100 நாடுகளுக்கும் அதை இம்போர்ட் பண்ணி அத்தனை பேரும் இந்தியாவை வாழ்த்த வச்சார். அதே மாதிரி ஒரு ஆயுத தேவைக்காக யூஎஸ் என்ன சொன்னாலும் கேட்கற சுச்சுவேஷன், ரஷ்யாக்கு வந்து சில நேரங்கள்ல வந்து ரஷ்யா வர வழியே இல்லாம கொஞ்சம் பணிஞ்சு போக வேண்டிய சுச்சுவேஷன், பண விஷயத்த சொல்றேன். அதெல்லாம் மாறி இன்னைக்கு நாம எக்ஸ்போர்ட் பண்ற அளவுக்கு நம்மள வளர்த்துருக்காரு. 12 வருஷமா ஒரே ஒரு ஊழல் இல்ல. நீங்க வந்து ஜிஎஸ்டி அப்படிம்பீங்க, அம்பானி அதானி அப்படின்னு எல்லாம் என்ன அர்த்தமே தெரியாம நம்ம பேசிட்டு இருக்கோம். வளர்ச்சிக்கு அது எவ்வளவு தேவைன்னு புரியாம பேசிட்டு இருக்கோம். ஆனா உண்மையிலேயே ஊழல்னு ஒரு வார்த்தை குறை சொல்றவங்க கூட ஊழல்னு ஒரு வார்த்தை உங்களால சொல்ல முடியுமா? 12 வருஷத்துல இப்படி ஒரு அப்பழுக்கற்ற ஒரு நல்ல ஒரு தலைவர் கிடைக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. காமராஜர் அவர்கள் இறந்ததுக்கு அப்புறம் தான் அவருடைய மகிமை நமக்கு தெரிஞ்சது. அவர் தோக்கடிச்சதுக்கு அப்புறம் தான் அவரோட மகிமை நமக்கு தெரிஞ்சது. கக்கன் இறந்ததுக்கு அப்புறம் கூட அவரோட வேல்யூ நமக்கு தெரியல. வ.உ. சிதம்பரனார் கடைசி காலத்துல என்னடா இது நாடு அப்படின்னு புலம்புற அளவுக்கு நம்ம கேவலமா நடந்துக்கிட்டோம். பாரதியார் இறந்தப்ப 14 பேர் தான் கூட இருந்தாங்களாம். அட்லீஸ்ட் இப்பயாச்சும் மனசு திருந்தி இவங்க எல்லாருக்கும் சேர்த்து இந்த நல்ல மனுஷனுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் போட்டு ஒரு ஹாப்பி பர்த்டே சொல்லி அவரை கொண்டாடணுங்க, அவரை கொண்டாடணும். ஓகேங்களா? எத்தனை பேருக்கு வந்து அந்த மருத்துவ காப்பீட்டு கொடுத்து உயிரை காப்பாத்திருக்காரு தெரியுமா ஏழைகளுக்கு? அப்படிப்பட்ட மனுஷனை கொண்டாடுறதை விட்டுட்டு இன்னமும் அர்த்தமே இல்லாம மதவாதம்னு உளறிக்கிட்டு, காஷ்மீர்ல இருக்கிற இஸ்லாமிய பெண்களே பாராட்டுறாங்க அவரை. ஆனா நாம இங்க மதவாதம்னு உளறிக்கிட்டு ஜிஎஸ்டியோட உண்மையான குரோத் என்னன்னு தெரியாம, ஏன் டிஜிட்டல் கரன்சி மூலமா இந்தியாவை இந்த கருப்பு பணத்தை வச்சும் இந்த கள்ள நோட்டை வச்சு இந்தியாவை அழிக்கணும்னு நினைச்ச நேரத்துல
டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் கொண்டு வந்து
எத்தனை பேர் பணம் சேவ் பண்றதுக்கு காரணமா இருக்காரு. அப்படிப்பட்டவரை கொண்டாடி சந்தோஷமா ஒரு ஹாப்பி பர்த்டேன்னு சொல்றதை விட்டுட்டு இன்னமும் நடிகர்கள் பின்னாடி ஊழல்வாதிகள் பின்னாடி போன நியாயமா? யோசிக்க.